இதுக்காக நடிச்சாங்க. என்ன நடிச்சாங்க? நாங்களும் இதுல உள்ள ஆள் தான், தொழுவா வருவாங்க, நோன்பு வைக்கிற மாதிரிலாம் கழிக்குவாங்க, இப்படி சபையில் வந்து கேட்கிற செய்தி கேட்பாங்க. பிறகு அங்கிட்டு போய் என்ன செய்வாங்க? நான் சும்மா நடிக்கிறோம், நாங்க அவர் ஏத்துக்கிறோம் இல்ல அப்படிம்பாங்க. அல்லாஹ் Quran ல சொல்றான், இதா குல்லதீன ஆமனு காலு ஆமன்னா, நம்பிக்கை கொண்ட மக்களை பார்க்கும் பொழுது நாங்களும் நம்பிக்கை கொண்டிருக்கோம் என்று சொல்கிறார்கள். ஒயிலா ஹலவு இலா ஷயாத்தீனிஹிம் காலு இன்னாமாக்கும் இன்னமானஹும் முஸ்தஹஸியூன். தங்களுடைய சைத்தான்கள்ட்ட தலைவர்கள்ட்ட போகும் பொழுது இல்ல இல்ல நாங்க உங்களை சேர்ந்தால் தான் அவங்களை கேள்வி செய்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், அவங்களை கிண்டல் பண்றதுக்கு நாங்க உட்கார்ந்து இருக்கிறோமே தவிர ஏத்துக்கலன்னு சொன்னாங்க. இப்படி ஒரு கூட்டம் மதீனாவில் இருந்தது. ஒரு யுத்தத்துக்கு போறாங்க. போகும்போது என்ன பண்றாங்கன்னா இவங்க எல்லாம் வருவாங்க. யாரு? முனாஃபிக்கெல்லாம் வருவான். வந்து என்ன பண்ணுவான்னு கேட்டா, யுத்தத்துக்கு போறதுக்கு சலுகை இருக்குல்ல, கண்டிப்பா போகணும். யுத்தம் அறிவிக்கப்பட்டு எதிரிகள் தாக்க வர்றான்னு சொன்னா நம்மளை காத்துக் கொள்வதற்காக யுத்தம் செய்யறது ஒரு அரசாங்கத்தின் கடமை. அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த மாதிரி படை திரட்டிக்கிட்டு போகும் பொழுது மதீனாவுல இருக்கிற எல்லாரும் வரணும்டாங்க. இவங்க முஸ்லீம் Islam இருக்கிறாங்க, இவங்களுக்கு போய் யுத்தத்தில் போனா கொண்டு விடுவாங்கல்ல, வெட்டு காயம்லாம் ஏற்படும்ல, அதுல தப்பிக்கணும். பொய்க்காரனது வந்து சொல்றாங்க, என் வயிற்று கடுமையா வயிற்று வலி, நமக்கு மட்டும் செலவு கொடுங்க, என் பொண்டாட்டி பிரசவமா இருக்குது, நான் தான் கூட இருக்கணும், எங்க அம்மா தள்ளாத வயசுல இருக்கிறாங்க, நான் தான் காப்பாத்தணும், இப்படின்ற மாதிரி என்ன காரணத்துக்காக வேண்டி ஒருவன் யுத்தத்துல கலந்து கொள்ளாமல் இருக்க முடியுமோ அந்த மாதிரி காரணங்களை எல்லாம் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்யாங்க, பர்மிஷன் கேட்கறாங்க. நல்லா கேட்கறாங்களா என்னன்னு என்னை பார்த்துக்கணும், என்னுடைய ஆர்டர் என்னன்னு காத்திருக்க வேண்டும். அவன் பாட்டு கொண்டு வந்து நாங்க போருக்கு வராம இருக்கு பொய் காரணம் சொல்றான், நீ எஸ் சொல்லிடுவீங்களே நீங்க. நல்லா கேட்கறான், லிமா அதித்தலகும், நீ எப்படி அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்த? நான் டிசைட் பண்ண வேண்டிய விஷயத்தை நீ எப்படி டிசைட் பண்ண? என்ன விளங்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட இந்த மார்க்கத்தில் அவங்களாக சுயமாக ஒன்றை உருவாக்கிக் கொள்வதற்கோ, ஒரு கட்டளை பிறப்பிப்பதற்கோ, ஒன்றை கூடும் கூடாது என்று சொந்தமாக சொல்வதற்கோ அனுமதி இல்லை அப்படிங்கிற அல்லாஹ். இதை விட ஒரு கடுமையான ஒரு ஒரு செய்தியா சொல்வதாக இருந்தால் அந்த உஹது போர்க்களத்து சம்பவத்தை நம்ம சொல்லலாம். உஹது போர்க்களத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக வெட்டப்படுகிறார்கள். கூர்மையான வாள் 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 வாளை கொண்டு அவங்களுடைய தாடையில் வெட்டப்படுகிறது. தாடை என்றால் நேரடியாக தாடை இல்ல, தலையில இரும்பு தொப்பி போட்டிருப்பார்கள். அவங்க மாத்திரமல்ல, போர்ல கலந்து கொள்ற எல்லாருமே போர்க்களத்துக்கு போனால் இரும்பு கவசம் போட்டிருப்பார்கள், சங்கிலியால் ஆன உடை போட்டிருப்பார்கள். அப்பதான் வெட்டில தப்பிச்சுக்கலாம். கையில கேடையும் போட்டிருப்பார்கள், தலையில ஒரு இரும்பு தொப்பி போட்டிருப்பார்கள். அந்த இரும்பு தொப்பிலிருந்து இப்படி சங்கிலி சங்கிலியா தொங்கும். முகத்துல பட்டா கூட சங்கிலியில தான் படும், உள்ளக்க போவாது. அது மாதிரி காத்துக்கொள்வதற்காக வேண்டி இது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டிருக்கிறாங்க. அந்த வாள் வீச்சுடைய வேகம் பயங்கரமா இருந்ததுனால அந்த சங்கிலியில பட்டு அது உள்ளக போய் பல்லு உடைஞ்சு இப்படி உள்ளக இப்படி அறுத்து போயிடுச்சு. அவ்வளவு பெரிய வெட்டு, வாயில ரத்தம் ஓடுது, தாங்க முடியல வேதனை.
முக்கியமான இடம் இது, மற்ற இடங்களை எல்லாம் விட ஒரு கை காலை விட முக்கியமான இடம் இது முகம்தான். வேதனை தாங்க ஏழு ரத்தம் ஒரு பக்கம் கொட்டுது, வேதனை வள்ளி தாங்க முடியாம ஒரு வாசகத்தை சொல்றாங்க. இது பிளான் பண்ணி சொன்னது இல்லை. நீங்க சொல்லிடுவீங்க, நான் சொல்லிடுவேன், யார் வேணாலும் சொல்லுவோம். நம்மள ஒருத்தன் அடிச்சு விட்டாங்க நாசமா போயிடுவான்னு சொல்லிடுவோமா இல்லையா? இதுக்கு ஐடியா பண்ணி யோசனை பண்ணி சொல்லுவோம். திடீர்னு எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு வாசகம் தான் இந்த வாசகம். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயிலிருந்து வருகிறது. என்ன வருது? ஒரு நபியுடைய முகத்துல ரத்த சாயத்தை பூசிவிட்டாங்களே, இவங்க எப்படி ஜெயிப்பாங்கன்னு பாப்போங்கிற. அப்ப ஜெயிக்கிறது தோல்வி அடைகிறதுல யார் அதிகாரம்? அவன் அதிகாரம். ரசூலுல்லாஹ் அடிச்சாலும் கூட அல்ல நினைச்ச வெற்றி கொடுத்துருவான். அந்த உலகத்துல மறுமையில தான் கரெக்டான தீர்ப்பு கிடைக்கும். எத்தனை நபிமார்கள் காலி பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை நபிமார்களை கொண்டிருக்கிறாங்க, நபிமார்களை ஊரோடு விரட்டி இருக்கிறாங்க. அல்லாஹ் உதவியா செஞ்சா அங்க பாத்துட்டு இருப்பான். சில சில நபிக்கு உதவி செஞ்சான், சில நபிமார்களுக்கு மறுமையில பரிசு கொடுப்பதற்காக வேண்டி எதிரிகளுடைய கையை ஓங்கவும் செய்தான். இது அவன் தான் முடிவு செய்வான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்துல என்ன பண்ணிட்டாங்க, நபியுடைய முகத்துல ரத்த சாயம் பூசினவன் எப்படி ஜெயிப்பான் பாப்போம் அப்படின்ட்டாங்க. மூர்ச்சித்து வேற விழுந்துட்டாங்க. அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? இந்த ரசூல் வேதனையில தானே சொன்னாங்கன்னு பார்க்கல, வேதனை தாங்க முடியாம தானே சொன்னாங்கன்னு பார்க்கல. லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், அதிகாரத்துல உனக்கு பங்கு கிடையாது. அது எப்படி நீ சொல்லலாங்கிறாங்க. அவன் தோப்பான்னு நான் தான் முடிவு வைப்பேன், அவன் ஜெயிப்பான்னு நான் தான் முடிவு செய்வேன், நீ எப்படி அந்த முடிவு செய்யலாம்? என்ன நம்ம வழங்க வேண்டிய மேட்டர் என்ன? இந்த மார்க்கத்தில் எந்த ஒரு சின்ன ஒரு மேட்டர் இருந்தாலும் சரி, அல்லாஹ் சொன்னதைத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்ல வேண்டும். இல்லாத சொன்ன இன்னும் சொல்ல போனா Quran ல இருக்கிற ரசூல்லா ரசூல்லாவை பற்றி சொல்லுகிற வாசகத்திலேயே கடுமையான ஒரு வாசகம். என்ன வாசகம்? வலவு தகவ்வல அலைனா பாலல் அகாவில். இந்த முகமது என் பேரை பயன்படுத்தி ஏதாவது ஒன்று ரெண்டு அவர் சுயமாக இட்டுக்கட்டினால், அவரா உருவாக்கி இதான் சட்டம் என்று சொன்னால், லஅகதுனா மின்ஹு பில் யமீன் சும்ம லகத்தானா மின்ஹுல் தீன், அவரை வழக்கரத்தால் பிடித்து நாடி நரம்பை துண்டிச்சிருவேன். நான் சொன்னது இல்லாம அவரா ஏதாவது சொன்னார்னு வைங்க, என்ன செய்வேன்? Quran ல வசனம், கதை இல்ல. லஅகதுனா மின்ஹு பில் யமீன், வழக்கரத்தால் என்னுடைய வலது கையால் அவரை பிடிப்பேன், அவர் நாடி நரம்பை தரிப்பேன். என்ன வழங்குது இதுல? அவனுடைய அந்த அதிகாரம், சட்டம் இயற்றுகிற அதிகாரத்தை யாருக்கும் கொடுக்க அவன் தயாரா இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்க தயாரா இல்ல, இப்ராஹிம் நபி கொடுக்க தயாரா இல்ல, அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்க அல்லாஹ் தயாரா இல்ல. ஒரு தடவை அவங்க ஒரு ஜெயிது, ஜெயிதுங்கிறது வளர்ப்பு மகன், Islam த்துல வளர்ப்பு மகன் இல்லை. ஆனால் Islam வருவதற்கு முன்னாடி ஜெயிதுங்கிற ஆளை எடுத்து ரசூலுல்லாஹ் வளர்த்தாங்க. வளர்த்ததுனால என்ன பேரு? அவர் முகமதுடைய மகன் என்றுதான் சொல்லப்படுவார். அந்த ஜெயிதுக்கு தன்னுடைய மாமி மகன் ஜெயினபை திருமணம் செய்து வைத்தார்கள். அவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் ஆக மாட்டேங்குது.
அடிக்கடி சண்டை வருது, பிரச்சனை ஏற்பட்டே இருக்கிறது, முத்திக்கிட்டே போகுது. இது தேராது. ரசூலுல்லாஹ் வழங்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் இனிமே சேர்ந்து வாழவே முடியாது அப்படின்னு நல்லா தெரியும் நமக்கு தெரியுமா? ஒரு குடும்பத்துல உங்க பக்கத்து வீட்டுல இப்ப கணவன் மனைவி இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் சண்டை வெட்டு கூத்து போல மாதிரி போயிட்டே இருக்கிறது. உன்னிப்பா கவனிச்சா நமக்கு என்ன தெரியும்? இது வண்டி இனிமே இழுக்காது சொல்லுவோமா இல்லையா? அந்த கதைக்கு யாரா ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஜெயித் நேரடியா வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு இனிமே வாழ முடியாது, இந்த பொம்பளையோட என்னால வாழ முடியாது அப்படின்னு அவர் ஓப்பனா சொல்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனசுல நினைக்கிறாங்க, சரிதான், அது சரிதான், வாழ முடியாது. நம்ம அவங்க பாக்குறாங்களே, ரெண்டு பேருக்கு மேட்ச் ஆகல, அவங்க பாக்குறாங்க, மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, சரி பிரிஞ்சிடலாம் நல்லதுன்னு. இருந்தாலும் மனிதர் என்ற முறையில நம்ம நம்மள என்ன செய்வோம்? இப்ப உங்க பக்கத்து வீட்டுல ஒரு கணவன் மனைவிங்க டெய்லி அடிக்கிறான், குடிச்சிட்டு வந்து அநியாயம் பண்றான், சித்திரவதை தாங்க முடியல. அல்ல இந்த பொம்பளை அந்த போட்டு அநியாயம் பண்ணுது, ரெண்டையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நம்ம என்ன செய்வோம்? இப்படி இருக்கிற பிரிஞ்சு தொலைஞ்சாவது ஆளுக்கு ஒரு வாழ்க்கை தேர்ந்து ஏன் இப்படி போட்டு சித்திரவதை பண்றான், ஏன் இந்த பொம்பளை போட்டு இந்த மாதிரி அதாவப்படுத்த அந்த மனுஷனை போட்டு அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த பொம்பளை அதாவப்படுத்தினாலும் நம்ம சொல்லுவோம், ஆம்பளை அதாவப்படுத்தினாலும் சொல்லுவோம், ஏன் போட்டு இழுத்து இந்த வண்டி ஏன் இப்படி இழுத்துட்டு இருக்காங்க தேவையில்லாம, பிரிஞ்சுக்கிற வேண்டியதானே அப்படின்னு நம்ம மனசுல நினைக்குவோம். அவன் நேரடியா வந்து பிரிஞ்சுக்கலாம் இருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் நல்ல வேலை அப்படி சொல்லுவோமா? என்ன செய்வோம்? எதுக்குங்க நம்ம சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லுவோம். மனசுக்குள்ள என்ன இருக்கு? பிரிஞ்சுட்டா நல்லது நினைக்குவோம். ஆனால் சொன்னா நல்லா எடுத்துக்கிற மாட்டாங்கன்னா நம்ம என்ன செய்வோம்? இல்லைங்க சேர்ந்துறீங்க பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க, இன்னும் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லுவோமா இல்லையா? இது நீங்க சொல்லுவீங்க, நான் சொல்லுவேன், எல்லாரும் சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி சொல்லிவிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? மனசுல நினைச்சாங்க இது பெரியதான் நல்லதுன்னு. அவர் நேரே வந்து சொன்ன உடனே இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி போப்பா, எதுக்கு பெரியறீங்க, சேர்ந்து வாழுங்கன்ட்டாங்க. இது ஒரு சின்ன ஒரு மேட் உங்களுக்கு எனக்கெல்லாம். நீங்க இப்படிதான் செய்வீங்க, நான் இப்படிதான் செய்வேன். எல்லா மனிதனுக்கும் இது சின்ன ஒரு மேட்டர் தானே. இது ஒரு பெரிய விவகாரம். இது உள்ளத்துல ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு சொல்ற கேட்கறதுக்கா சொல்றோம். ஒரு நல்ல ஒரு அந்த வார்த்தைகள் ஒரு நளினமா இருக்கட்டுமே அப்படிங்கிறக்காக நம்ம சொல்லுவோம். ஆனா அல்லாஹ் என்ன பண்றான்டா, மத்தவங்க மாதிரி இல்ல, நீ நீ சொல்ற சட்டமாக்கிட்டு இருக்கு, நீ எப்படி இப்படி சொல்லலாங்கிறான். அல்ல அல்லாஹ் கேட்கறான், நீ வந்து இது துஹ்ஃபி ஃபீ நஃப்ஸிக மல்லாஹு முபதீஹி, அல்லாஹ் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றை நீ உள்ளத்தில் மறைத்துக் கொண்டாய், வெளிப்படுத்த மாட்டானாத. தக்ஷன்னாச, மனிதர்களுக்கு நீ அஞ்சுகிறாய். அல்லாஹு அஹக்கன் தக்ஷாஹு, நீ பயப்படுவதற்கு அல்லாஹ் தான் தகுதியானவன். அவனுக்கு பயப்படாம நாலு பேர் ஏதாவது சொல்லிடுவாங்களோ, பிரிஞ்சுக்கிறதா சொன்னா நாலு பேர் விமர்சிப்பான்ல, இதுக்கு பயந்துகிட்டு நீ உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுவியா?
Media வேர்ல்ட் வழங்கும் புதிய தலைப்புகள் சில. Islam த்தை புரிந்து கொள்ளாத முஸ்லிம்கள், Islam த்தில் இறை நம்பிக்கை, சத்தியமே வெல்லும், சுனாமி, சத்தியம் எது அசத்தியம் எது, வழி கெடுப்பவர் யார், எதிர்ப்பு வென்ற ஏகத்துவம், திருக்குரான் வாழும் அற்புதம், இறுதி நபியின் இறுதி எச்சரிக்கை, வெள்ளி மேடை, தேன்துளிகள், முப்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் நடந்த Islam ஒரு இன மார்க்கம் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் சகோதரர் PJ அவர்கள் பேசிய சீடிக்கள் கிடைக்கும் இடம் Media World, eight one Angappan Street, Mannady, Chennai one. Phone number two five two three four six eight one. Mobile number nine eight four zero six three nine zero six.
அல்லாஹ் கேட்கிறான். அப்ப நம்ம இதெல்லாம் Quran ல உள்ள அறிவுரைகள், இதெல்லாம் எதுக்கு அல்லாஹ் நமக்கு சொல்றான்?
அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் சட்டம் இயற்றும் அதிகாரம் இருக்கிறது, ரசூலுக்கே இல்லை. ரசூலுக்கே இல்லைன்னா இமாமுக்கு இருக்குமா? சஹாபாக்களுக்கு இருக்குமா? தாபியன்களுக்கு இருக்குமா? தபோ தாபியன்களுக்கு இருக்குமா? நம்ம ஒரு பேசிமாமுகளுக்கு இருக்குமா? சங்கங்களுக்கு இருக்குமா? இயக்கங்களுக்கு இருக்குமா? சட்டம் இயற்ற அதிகாரம் தான். சொன்னதை எடுத்து சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம் நாங்களாம். என்ன செய்யணும்? இந்த அருக்கலா சொன்ன அவ்வளவுதானே தவிர எங்களுக்கு விருப்பமானதை ஹலால் ஆக்குறதுக்கோ விரும்பாத பிடிச்சி ஹராமாக்குறதுக்கு அதிகாரம் யாருக்கும் கிடையாது. இதை விட இந்த எதுக்கெல்லாம் நான் சொல்றேன்னு கேட்டா இதெல்லாம் அஸ்திவாரம். நான் பின்னாடி சொல்ல போற செய்திகளுக்கு இது அஸ்திவாரம். அந்த மெசேஜுக்கு நான் வரல. என்னென்ன பிதத்து பண்ணிட்டு இருக்கிறோம், என்னென்ன அநியாயங்கள்லாம் புதுசு புதுசா நுழைஞ்சிருக்கிறது, அந்த மேட்டருக்கு வரல. அதுக்கு முன்னாடி நீங்க என்ன